பழகிட்டு நூடுல்ஸு இப்படி சாப்பிட்டு பழகிட்டு அவங்களுக்கு மற்றது சாப்பிட கஷ்டமா இருக்கு. அதனால நீங்க நாட்டு நம்மளுடைய பாரம்பரிய காய்கறிகளையும் குழந்தைகளுக்கு சாப்பிட பழக்குங்க. வெளிநாட்டுல நம்மளுடைய பொருட்கள் எல்லாமே கிடைக்குது. கல்ஃபில் பார்த்தேன், யூஎஸ்ல பார்த்தேன், நம்ம நாட்டு ஆட்கள் வச்சிருக்காங்க. யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா சர்தார்ஜி கடைகள் இருக்கு. கல்ஃபில் பார்த்தீங்கன்னா கேரளைட்ஸ் கடைகள் இருக்கு. நம்ம நாட்டு சாமான் பொருள்கள் பூரா இருக்கு. இல்லாத பொருளே இல்லை. வெற்றிலை, மல்லிகைப்பூ, வாடும் பொருள்கள் கூட அழகா இருக்கு. கல்ஃபில் எவ்வளவு வெயில், மல்லிகைப்பூ பார்த்தேன், வெத்தலை பார்த்தேன். தலைமுடி நல்லா வளரணும்னா நீங்க எண்ணெயும் தேய்ங்க, அது ஒரு பக்கம். கீரை சாப்பிடுங்க. நான் எப்பவும் கீரை வாங்கிக்கிட்டே இருப்பேன். கீரை சாப்பிட்டீங்கன்னா சொட்டை தலை ஆகாதுமா, நல்ல ஹேர் நிறைய இருக்கும். மாலை நேரத்துல 6 மணிக்கெல்லாம் விளக்கேற்றணும். ஏத்துனீங்களா? ஊருக்கு முன்னே விளக்கேற்றி உலக புண்ணியம் தேடணும். இப்போ கிருமிகள்லாம் நிறைய நடமாடுறதுனால வெளியே வேலைக்கு போனால் வீட்டுக்கு வந்தது கை காலெல்லாம் கழுவிட்டு, முகம் கை காலெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணிட்டு தான் நம்ம வீட்டுக்குள்ளே வரணும். அக்காலத்தில் வாசல்லே தண்ணி வச்சிருவாங்க. எங்கள் வீட்டு பெரியவங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு வரையிலேயே கை கால் முகம்லாம் கழுவிட்டு தான் உள்ளே வருவாங்க. அந்த மாதிரி சுத்தம் பண்ணிக்கிறாங்க. துணிமணிகளை கம்ஃபர்ட் போடுறாங்கல்ல, அந்த மாதிரி போட்டு சுத்தமாக வெயிலில் உலர்த்தணும். வெயிலில் உலர்த்தி எடுக்கணும். இப்போ அப்பார்ட்மெண்ட்டு வீடுங்க, இந்த உலர்த்துறதுக்கு வசதியாக கம்பிகளை வெளியே கட்டிக்கிடணும். சொந்த வீடாக இருந்தால் நம்ம எல்லா வசதிகளும் பண்ணிக்கலாம்.
கொத்தமல்லியிலையும் பஜ்ஜி செய்கிறாங்க. நேற்று தான் பார்த்தேன், கொத்தமல்லி எடுத்து பஜ்ஜி மாவுல முக்கி பஜ்ஜி செய்கிறாங்க. இந்த கொத்தமல்லி ரொம்ப நல்லது, பித்தத்துக்கு, ப்ரெஷர் கண்ட்ரோல் கொத்தமல்லி. அதனால நீங்கள் கொத்தமல்லியை சமையலில் நிறைய சேர்த்துங்க. இந்த மாதிரி பஜ்ஜி செய்து கொடுங்க குழந்தைகளுக்கு. நம்ம குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்னென்ன வழின்னு பார்த்து அதை செய்து கொடுங்க. வெங்காயம், வெங்காய பஜ்ஜி, அந்த மாதிரி நம்ம ஆகாரத்தில் அவங்கள ஹெல்த்தி சில்ட்ரனை வளர்க்கணும். மெடிசனே சாப்பிடாத அளவுக்கு. இப்போ பாருங்க, எப்பேற்பட்டவங்களையும் கேன்சர் வந்து பிடிச்சிருது. அதுக்கு என்னமோ ரஷ்யால மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்களாம், தடுப்பு மருந்து. நம்ம ஒன்று கண்டுபிடிச்சா இறைவன் இன்னொன்று அனுப்புறாரு. நீங்க கோதுமை மாவு வாங்கினாலும் பரவாயில்ல, வாங்கி அரைப்பீங்கன்னா அந்த கோதுமையில சோயா, கொண்டக்கடலை எல்லாம் போட்டு அரைச்சி வச்சீங்கன்னா சத்து கூடுதல். இந்த சப்பாத்தி ஒரு முறை சோயா போட்டு அரைச்சி வைங்க, ஒரு முறைக்கு ஒரு அரை கிலோ கொண்டக்கடலை போட்டு அரைச்சி அப்படி ஆல்டர்னேட்டிவாக செஞ்சீங்கன்னா.